வெளிநாட்டில் ஒர்க் பண்ணுறோம். வெளிநாட்டில் ஒர்க் பண்ணுற எல்லாமே ரொம்ப கஷ்டப்பட்டு தாங்க வாழ்கிறோம். யாரையும் இது பண்ணல. எல்லா குடும்பத்துலேயும் ஒருத்தவங்க. ஆனால் வீட்டில் உள்ளவங்களாம் முடிஞ்ச அளவுக்கு புரிஞ்சுக்கிங்க. இப்போது எல்லாம் குடும்பத்துக்காக தாங்க கஷ்டப்பட்டு இவ்வளோ நொந்து நூலாகி. இப்போ புரிஞ்சிக்கலனாலும் பரவாயில்ல, கஷ்டப்படுத்தாதீங்க யாரையும் வாழ்க்கையில். ஏன்னா கஷ்டப்படுத்துனீங்கன்னு வச்சுக்க, இங்கே நிம்மதியாக வேலை பார்க்க கூட முடியல. ஏன்னா நேற்றுக்கு ஒரு சம்பவம் நடந்துச்சு, அதனால் சொல்கிறேன். ஏன்னா அந்த பதிவை நான் பண்ணணும் பண்ணணும்னு நினச்சிருக்கேன். எல்லாமே வந்து பெண்களுக்கு ஆதரவாக நிறையா வீடியோலாம் போடுறாங்க வராங்க. ஆனால் பசங்களுக்கு ஆம்பளைங்களுக்கு ஆதரவாக ஏதாச்சும் ஒரு வீடியோ, ஒரு நூற்றில் ஒரு அஞ்சு வீடியோ வரலாம். யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு வரலாம். மற்றபடியெல்லாம் ஒன்றும் பெருசாக வருது. பெண்களுக்கு அவ்வளோ ஆதரவு வருது. பெண்களுக்கு இதை இதை பண்ணாதீங்க, அதை பண்ணாதீங்கன்ட்டு. ஏன்னா ஃபாரினில் வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு, ஃபாரின்னு கிடையாது, ஆம்பளைங்க வீட்டை விட்டு வெளியே போகிறாங்க, ஆயிரத்தி ரெண்டு கஷ்டம், ஒரு கஷ்டம் ரெண்டு கஷ்டம் இல்லை. அதான் வெளியிலையும் கஷ்டப்பட்டு உள்ளேயும் வந்து வீட்டுக்குள்ளேயும் வந்து போராடவும் முடியாது, கஷ்டப்பட முடியாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு கஷ்டப்படுத்தாத இருந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது என்னோடய வேண்டுகோள் எல்லா குடும்பத்துக்கும். ஏன்னா ஆயிரத்தி ரெண்டு கஷ்டம் வந்தால் எப்படி அனுசரிக்கணும்னு இது பண்ணுங்க. வார்த்தையை வந்து சொல்லு சொல்லுன்னு விடாதீங்க. வார்த்தையை விட்டீங்கன்னு வச்சுக்க, வாழ்க்கை அது என்னடா அப்படின்னு ஒரு கஷ்டமாகுது. விடுற வார்த்தையெல்லாம் நெருப்பு மாரி விடாதீங்க. நான் நே நேற்று ஒருத்தர் சொல்லிவிட்டு கண்ணு தண்ணி விட்டு அழுகவே விட்டார். அதை நினச்சோடனே எனக்கு அவ்வளோ மனசு கஷ்டமாகி போச்சு. என்னடா இப்படியெல்லாம் இருக்குது, நம்ம எதுக்காக ஊர் விட்டு ஊர் வந்து நாடு விட்டு நாடு வந்து இப்படி கஷ்டப்படுறோம். ஒவ்வொரு ரூபாயும் இப்படி சேர்த்து இது பண்ணி குடும்பத்துக்காக தான் எல்லாம் சேர்த்து அழுவு அனுப்புகிறாங்க போகிறாங்க. அப்படிங்கும்போது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. கொஞ்சமாச்சும் புரிஞ்சுக்கிங்க. புரியலனாலும் இப்போ ஒரு தொழிலை வந்து பேசும்போது அன்பாக பேசுங்க, போவாங்க. அதுதான் என்னோடய வேண்டுகோள். மற்றபடி ஒன்றும் இல்லை. ஏன்னா சில இதெல்லாம் என்னால் சில பேர் நிறைய பேர் இங்கே வந்து நம்ம நிறைய பேர் பழகுறோம் போகிறோம். ஏன்னா அவங்க பேசுகிறது நம்ம சில இது போடக்கூடாதுன்னு நினைப்பேன், சிலது மனசு தாங்க மாட்டுது. சரி, இதனால் நம்ம போகிறதால ஒரு குறைஞ்சி ஒரு ரெண்டு பேர் திருந்தினாலும் ஓகே தான் பாருங்கள் அப்படின்னு தான். ஒரு ஆள் ரெண்டு ஆள் திருந்தினாலும் ஓகே தான் அப்படின்னுங்கிற ஒரே காசுக்கு தான் அந்த நான் அந்த பதிவு பண்ணி வீடியோவாக போடுறேன் யூடியூப் சேனலில். மற்றபடி இல்லை, எல்லோரும் பார்க்கணுங்கிறது ஐடியாவில் தான். ம் ஓகே.